பயணிகளின் கவனத்திற்கு.
மதுரை பெங்களூரு இடையே ஜூன் இருபத்தி ஆறு, அதாவது நாளை முதல் வந்தே பாரத் புதிய ரயில் இயக்கப்பட உள்ளது. இந்த வந்தே பாரத் ரயிலானது மதுரையில் அதிகாலை ஐந்து பதினைந்துக்கு புறப்பட்டு திண்டுக்கல், கரூர், திருச்சி, நாமக்கல், சேலம், ஜோலார்பேட்டை வழியாக பெங்களூரை நண்பகல் ஒன்று பதினைந்துக்கு சென்றடையும். அங்கு நண்பகல் ஒன்று நாற்பத்தைந்துக்கு புறப்பட்டு மதுரையை இரவு பத்து பதினைந்துக்கு சென்றடையும். நாமக்கல்லில் வந்தே பாரத் ரயில் நிறுத்தமில்லை என்ற நிலையில் நாமக்கல் ரயில் பயணிகள் நலச்சங்கத்தினர், பிஜேபி தொண்டர்கள் அண்மையில் மத்திய தகவல் ஒலிபரப்பு நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை இணையமைச்சர் எல் முருகனிடம் கோரிக்கை மனு அளித்தனர். அவரும் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார். அதன்படி மதுரை பெங்களூரு வந்தே பாரத் ரயில் நாளை முதல் இயக்கப்பட உள்ள நிலையில் நாமக்கல் ரயில் நிலையத்தில் இரண்டு நிமிடங்கள் நின்று செல்வதற்கான அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இந்த ரயில் மதுரையில் இருந்து வரும்போது காலை எட்டு முப்பத்தி ரெண்டுக்கும் மறுமார்க்கத்தில் பெங்களூரில் இருந்து வரும்போது பிற்பகல் ஐந்து முப்பத்தி மூன்றுக்கும் நாமக்கல்லை வந்தடைகிறது. இதற்கான சோதனை ஓட்டம் கடந்த பதினேழாம் தேதி நடைபெற்றது. நூறு கிலோமீட்டர் வேகத்தில் செல்லும் வந்தே பாரத் ரயில் நாமக்கல்லில் நின்று செல்லும் என்ற அறிவிப்பால் பொதுமக்கள், தொழில் முனைவோர்கள், இளைஞர்கள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர்.